Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாலுமகேந்திரா கொலைகாரன் நானே ஒரு புக்கு போட்டேன் எம்ஜிஆர் ஆட்சியில். பலர் அது கொலை கொலைன்னு தான் சொன்னாங்க. இன்னும் பல நடிகைகள் சொல்லிகிட்டு இருக்காங்க பாலுமகேந்திரா கொலை பண்ணிட்டான்ட்டு.
இந்த தற்கொலை பண்ணதுக்கு அப்புறம் அந்த பாடி இதே ராயப்பேட்டை ஜிஹெச் தான் போயிருக்கு போல. ஆனா அந்த பாடியை திரும்ப வாங்க யாரும் இல்லையா சார்?
அதை விட கொடுமை என்னென்னா, சில்க் ஸ்மிதாவுடைய உடல் இறந்ததுக்கப்புறம் உடலுறவு செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அது இறந்த பிறகு
அதில் சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. அப்போ எவ்வளோ கிரேஸ், எவ்வளோ கிரேஸ்.
எப்படி சார் அது?
சோறே சாப்பிடாது, வெறும் ஃப்ரூட்ஸு, அப்புறம் பின்னால் வந்து பான் பராக் அப்படி போட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாடே சாப்பிடாம ஜூஸு பழம் ஜூஸு பழங்கனால உடம்பு இப்படி ஏறாமே இருந்துச்சு. அப்படி பெரும் டயட்டில் ரொம்ப கில்லாடி. சம்பாதிச்ச பணத்தை நூற்றுக்கு நூறு வளர்ப்பு அம்மாவுக்கே கொடுத்து சொந்தக்காரங்க பூரா அவங்க ஜாலியாக அவங்க தின்னு எல்லாம் அவன் துட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே வீடு வாசல்லாம் வாங்கிட்டாங்க. டாக்டருக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு, தான் மகளை silk smita கல்யாணம் பண்ணி விடலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு. லட்சக்கணக்கான பணத்தையும் பார்த்தது சில்க்கு. சிலுக்கு ரெண்டு படம் சொந்தமாக எடுத்தது.
ஆமா.
அந்த படம் தான் அவரை கடனாளி ஆக்கிச்சு.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த நடிகர் மற்றும் சினிமா விமர்சகர் திரு Bayilvan Ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு சினிமாவை வந்து ஆட்டி படைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணழகி silk smita தான். அதாவது நடிகர் ஈக்குவலாக சம்பளம் வாங்கின ஒரே நடிகை அவங்க தான். கிட்டத்தட்ட அப்போ உள்ள, அதாவது எண்பது தொண்ணூறுகளில் அப்போ உள்ள இளைஞர்களை கட்டி போட்டதே அவருடைய கவர்ச்சியில தான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உள்ள காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சிகப்பான நடிகை தான் பெருசாக இன்னைக்கு வளம் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ எண்பது தொண்ணூறுகளே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பான ஒரு நடிகை இவ்வளோ பெரிய கவர்ச்சி புகழாக வந்திருக்காங்கன்னா அது எப்படி சார்?
அது காரணம் வந்து அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படி. அது ஒல்லியான உருவம், ஆண்ட ஆ அதான் அந்த ஸ்ட்ரக்சரு, அந்த இடுப்புலாம் ரொம்ப இதாகி அதில் வந்து இந்த கவர்ச்சி நடனம் ஆடுற வந்தவங்கெல்லாம் ஒரு பத்து படத்தில் உடம்பு உப்பிடும்.
பாடி ஸ்ட்ரக்சரு அண்டு
டிஸ்கோ சாந்தியை எடுத்துங்க, அனுராதா எடுத்துங்க, இல்லை ஆமாம்.
உடம்பு போட்டுறேன் அப்படியே.
ஆனால் அதுலேருந்து விதிவிலக்கானது silk smita. சோறே சாப்பிடாது, வெறும் ஃப்ரூட்ஸு, அப்புறம் பின்னால் வந்து பான் பராக் அப்படி போட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாடே சாப்பிடாம ஜூஸு பழம் ஜூஸு பழங்கனால உடம்பு இப்படி ஏறாமே இருந்துச்சு. அப்படி பெரும் டயட்டில் ரொம்ப கில்லாடி, சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்காது silk Smitha.
சார், உங்க அப்பா அம்மா சொந்த ஊர் உள்ள ஆந்திரா, ஆனா தமிழ்நாட்டில் தான் கரூர் கரூர் பக்கத்துல இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
அதெல்லாம் பொய், அதெல்லாம் சும்மா இவன் உருட்டுறவன் உருட்டுற உருட்டுறது. ஆக்சுவலாக வந்து அது ஆந்திரா தான். ஆந்திராவிலேருந்து அம்மா வந்து தவறிட்டாங்க. சித்தியோ பெரியம்மாவோ தான் இருந்தாங்க. சித்திக்கு குழந்தைகள் பொம்பளை பிள்ளை ஒரு நாலு பிள்ளைகள் உண்டு. சம்பாதிச்ச பணத்தை நூற்றுக்கு நூறு அவங்க வளர்ப்பு அம்மாவுக்கே கொடுத்து சொந்தக்காரங்க பூரா அவங்க ஜாலியாக அவங்க தின்னு எல்லாம் அவன் துட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே வீடு வாசல்லாம் வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி தான் க ஆமாம், இந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டுச்சு.
ஓ, ஆந்திராவில்.
ஏன்னா வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாது. மேனேஜர்ட்டு அவன் பாட்டு சொந்தக்காரி வீட்டில் நாலஞ்சு பேர் உட்காந்து தின்னுட்டு இருந்தால் என்ன ஆகும்? அவ எடுத்துகிட்டு போய் செட்டில் ஆகிட்டா. இது கொஞ்சம் கஷ்டப்பட்டுச்சு கடைசி காலத்தில்.
இல்ல, அப்ப எண்பது தொண்ணூறுல இப்ப ஹீரோக்கு ஈக்குவலா சம்பளம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, ஹீரோக்கு ஈக்குவலாக சம்பளம் வாங்கலை. இப்போ கவுண்டமணி இருக்காருன்னு வச்சுக்க, ஒரே வருஷத்தில் நான் முப்பது படம் நடிப்பார், இல்லை இருபத்தஞ்சி படம் நடிப்பார். ரஜினிகாந்த் எத்தனை படம் நடிப்பார்? மூணு படம் இல்லை ரெண்டு படம்.
ஆமா,
அவர் சம்பளத்தை வாங்குறத விட நாலு பங்கு அதிகமாக வாங்குவார். ஏன்னா நடித்த படங்கள் ஜாஸ்தி.
படங்கள் எண்ணிக்கை அதிகம்.
ஆமாம், அதனால் ஹீரோவை புதுசாக வந்த ஹீரோவை விட அதிகமாக சம்பளம் வாங்கியிருக்குங்க silk smita. மற்றபடி ரஜினிகாந்துக்கு ஈக்குவலாவோ கமல்ஹாசனுக்கு ஈக்குவலாவோ சம்பளம் வாங்கலை.
என்னைக்காவது அதுக்கப்புறம் புகழ் உச்சிக்கு வந்ததுக்கப்புறம் உங்களை பார்த்துருக்கா சார்?
ஆ, பார்த்துருக்கு. அவங்க டாக்டர் லிவிங் டுகெதரோட இருக்கும்போது நான் பார்த்தேன். யாருமா இதுன்னு, டாக்டர் இவர் தான் என் கூட இருக்கார் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் ஒரு முறை பார்க்கும்போது ஒரு பையனோட வந்துச்சு. யார் இதுன்னு, டாக்டரோட சன்னு, இவர் வந்து ஹீரோவாக நடிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், என்ன நல்ல டேரக்டர் இருந்தால் சொல்லுங்கள், அந்த பையனை நடிக்க வைப்போன்னு சொல்லிச்சு. அதுதான் அது வாழ்க்கையில் சனியாக வந்தது அந்த பையன்தான். ஏன்னா டாக்டருக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு, தான் மகளை silk smita கல்யாணம் பண்ணி விடலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஆனால் silk smita அப்படி பழகிச்சா இல்லையாங்கிற எனக்கு தெரியல. அந்த சந்தேகத்தில் போதைக்கு அடிமையாக்கிட்டான் சில்க் ஸ்மிதாவை. டாக்டர்னு சொல்கிறான், எம்பிபிஎஸ் டாக்டர் என்னன்னு தெரியல. இப்போ வைஜெயந்தி மாலாவை கல்யாணம் பண்ணிட்டு தான் டாக்டர் பாலின்னு ஒருத்தர் தான். வைஜெயந்தி மாலாவுக்கும் அவர் போதை மாத்திரை கொடுத்தா மயக்கினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. அவர் இறந்து போயிட்டார். இப்போ வைஜெயந்தி மாலா அதனுடைய திறமையான டான்ஸர், உடல் உடற்பயிற்சிங்களாம் அது இன்னும் உயிரோடு இருக்காங்க. ரெண்டு இடம் எம்பி ஆனாங்க. அதேமாதிரி இந்த அம்மாவும் அந்த ஓவராக ஸ்ட்ரெயின் ஆகும்போது வச்சுங்க, நடிகர்கள்லாம் ஏன் தண்ணி அடிக்காங்க, சிகரெட்டு குடிக்காங்க, மன உளைச்சல். அதாவது நடித்து நடித்து டயர்டாகி வீட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு இருக்கிற ஒரே விஷயம் போதை தான். அதே மாதிரி தான் silk Smitha வாங்கி கொஞ்சம் போதைக்கு அடிமையாச்சு. போதைக்கு அடிமையாகும்போது ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா, இந்த இருக்கு இந்தியன் மேடு ஃபாரின் லீக்கர்லாம், அதாவது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட வெளிநாட்டு மது வகையெல்லாம் போதை ஏறாது. எவ்வளோ ஏறினாலும் அதே மாதிரி இருக்குன்னு அதுக்கு அடுத்த கட்டம் மாத்திரை, ஊசி மருந்து இந்த மாதிரி போவாங்க. அப்படி போனது தான் silk smita.
ஆனா புகழ்னு உச்சியில இருக்கும்போதே பல பேரை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அதாவது சிலர் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஏமாத்தினானுங்க, சிலர் டைரக்டர் வந்து நான் அவங்க கால் ஷீட்டை பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தினானுங்க. அவங்கெல்லாம் யாருமே உருப்பிட்டா தெரியல. நிறைய பேர் ஏமாத்துனாங்க. அதாவது புகழின் உச்சிக்கு போகிறவங்களுக்கு வந்து இந்த சினிமா பணம் வந்து நிழல் பிஸ்னஸ், நிழல் வியாபாரத்தில் கிடைக்கிற பணம். silk smita மட்டும் இல்லை, சினிமாவில் கோடீஸ்வரராக இருந்தவங்களாம் அப்புறம் பார்த்தா கோடம்பாக்கம் பாலத்தில் நடந்து போகிறதெல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. இப்போ லட்சுமி பிக்சர்ஸ்னு பன்னிரெண்டு கார் ஓடும். கடைசியில் அவர் படம் தயாரிக்க முடியாமல் வாடகை காரில் வந்தெல்லாம் பார்த்துருக்கேன். சினிமாவில் வந்து இந்த நிழல் வியாபாரம் இது வந்து எப்போவுமே இப்படி இருக்குன்னு நினைக்க முடியாது. திடீர்னு கவுத்து விட்டுரும், திடீர்னு கீழே போயிடும். அதை வந்து silk smita நினைக்கல,
சேர்த்தும் வைக்கல.
ஆமாம் சேர்த்தும் வைக்கல. அதனால தான் அது தற்கொலை பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
அது இன்ன வரைக்கும் அந்த அவருடைய சாவு வந்து ரொம்ப விசித்திரமா இருக்கு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லையே சார். இது எப்படிதான் செத்தா அப்படின்னு சொல்லி.
இந்த மரணம் மட்டும் இல்லை, ஏன் பாலுமேந்திராவுடைய மகளை போன்ற மனைவி சோபா இறந்தாங்க. யார் இறந்த கண்டுபிடிச்சா? அது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் பாலுமகேந்திரா கொலகாரன் என்று. தூக்கில் போட்டு செத்துருச்சு. திடீர்னு அப்போ முதலமைச்சர் எம்ஜிஆர், பாலுமகேந்திரா மலையாளத்தான், ரெண்டு பேரும் பாலுமேந்திராவுக்கு கொஞ்சம் சிம்பத்தி காமிச்சார் எம்ஜிஆர். நேராக என்ன பண்ணார், போய் பத்து பேர் கையெழுத்து வாங்கி எரிச்சு விட்டான். அதுக்கப்புறம் எங்கே போய் தோண்டி எங்கள் சாம்பலை போய் என்ன செய்ய முடியும்? பாலுமகேந்திரா கொலைகாரன் நானே ஒரு புக்கு போட்டேன் எம்ஜிஆர் ஆட்சியில். பலர் அது கொலை கொலைன்னு தான் சொன்னாங்க. இன்னும் பல நடிகைகள் சொல்லிகிட்டு இருக்காங்க பாலுமகேந்திரா கொலை பண்ணிட்டான்ட்டு. பாலுமகேந்திரா மேலே தண்டிக்கப்பட்டாரா, கேஸ் போட்டாங்களா? இல்லை இல்லை. அதேமாதிரி நிறைய இருக்குது. தற்கொலையா கொலையான்னு கண்டுபிடிக்க முடியாத நடிகைகளே கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் எனக்கு தெரியும். அது தனி எபிசோடில் வச்சுக்கலாம். அதனால் இது silk smita மர்ம மரணங்கிறது மட்டும் இல்லை, நிறைய நடிகைகள் மர்ம மரணம் ஆகியிருக்காங்க. அது வந்து ஒன்று வைப்பாட்டிகளாக இருந்திருக்கலாம், அது நீதிபதியோட வைப்பாட்டியாக கூட இருந்திருக்கலாம், இல்லாட்டி பெரிய நடிகருடைய டார்ச்சர், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கனால வருத்தத்தில் இப்போ திரு தற்கொலை பண்ணவங்க இருக்காங்க. இப்படி நிறைய தற்கொலைகள் இருக்குது.
ஆனா silk smita தற்கொலைக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்? அது உண்மையிலேயே தற்கொலை தானா?
அதாவது லட்சக்கணக்கான பணத்தையும் பார்த்தது சிலுக்கு. சிலுக்கு ரெண்டு படம் சொந்தமாக எடுத்தது.
ஆமா.
அந்த படம் தான் அவரை கடனாளி ஆக்கிச்சு. நிறைய நடிகர் நடிகைகள் தயாரிப்பாளர்களுக்கு ஏழரை சனியாக வர்றது சொந்த படம் எடுக்கிறது தான். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய குருநாதரே சொந்த படம் எடுத்து தான் நஷ்டம் அடைஞ்சினார், பாக்யராஜ் சாரே, எல்லாருக்கும் தெரியும். இல்லாட்டி அவர் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கலாம். அதே மாதிரி Ravichandran சொந்த படம் எடுத்தார், ஷீலா சொந்த படம் எடுத்து, நிறைய பேர் சொந்த படம் எடுத்து தனக்கு தானே சுனி வச்சுப்பாங்க. அந்த அடிப்படையில் ரெண்டு படம் எடுத்து ரெண்டு படம் நஷ்டம். அந்த சமயத்தில் அந்த அவங்க இவ சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையும் சொந்தக்காரங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஹைதராபாத்.
சொல்ல இல்லாம.
அப்போ துணை இல்லை. அப்போ இந்த ஆள் டாக்டர் வந்து சேர்ந்தான். அது போதை மருந்து கடியாகி அப்போ பார்த்தா என்ன பைசாவே இல்லை. ஏகப்பட்ட சொத்துக்களை தன்னுடைய சித்தி மகா மகன் பேரில் வாங்கிச்சு. அப்புறம் பார்த்தா அவங்கள பார்த்தா ஐயா அதெல்லாம் ஏன் சொத்துன்ட்டாங்க. சொந்தக்காரங்களாலையும் துன்பம், நம்பின டாக்டராலையும் துன்பம், நம்பின மேனேஜர்களால் துரோகம், இப்படி எல்லா துரோகமும் சேர்ந்து தெருவு கொண்டு வந்துருச்சு சில்க் ஸ்மிதாவை. அது டாக்டர் செஞ்ச கொலையா இல்லை தற்கொலையாங்கிறது தெரியல. ஆனால் டாக்டர் இங்கே இங்கே போன போலீஸார் வந்து தற்கொலைன்னு முடிவு பண்ணி கேஸை முடிச்சிட்டாங்க.
இந்த தற்கொலை பண்ணதுக்கு அப்புறம் அந்த பாடி இதே ராயப்பேட்டை ஜிஹெச் தான் போயிருக்கு போல. ஆனா அந்த பாடியை திரும்ப வாங்க யாரும் இல்லையா சார்?
அதை விட கொடுமை என்னென்னா, இது போலீஸார் சொன்ன தகவல், ஆஸ்பத்திரி மருத்துவர்கள் சொன்ன தகவல். ஆஸ்பத்திரியில் சில டாக்டர்ஸ், சில வேலையாட்கள், சில கம்பவுண்டர்ஸ், இவங்கெல்லாம் வந்து பிணத்தை பஜனை பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சில்க் ஸ்மிதாவுடைய உடல் இறந்ததுக்கப்புறம் உடலுறவு செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
எது இறந்த பிறகு
அதில் சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. அப்போ எவ்வளோ கிரேஸ், எவ்வளோ கிரேஸ்.
எப்படி சார் அது?
அதாவது சில்க் ஸ்மிதாவை பாத்திர மாட்டோமான்னு நினைக்கிறவன் சில்க் ஸ்மிதாவை உடலை பார்த்தோன்னு நினைப்பான். வேற வழி, அவன் அந்த விருப்பத்தை அப்படி நிறைவேற்றிக்கிட்டான். அது செய்திகளே பத்திரிகையில் வந்துச்சு,
அப்போ வந்து அந்த அந்த காலகட்டத்தில் வந்துச்சு அப்படி தொண்ணூத்தாறு நினைக்கிறேன்.
வந்தது வந்தது வந்தது.
எப்படி சார் அந்த கவர்ச்சி கண்ணியா பார்த்தவங்க ஒரு பாடியா பார்க்கும்போது தெரியலையா, அது வேறையா இது வேறையான்னு தெரியாதா?
கனவுல அப்படி பார்த்துட்டு இருப்பான், நினப்பு தானே மனுஷனுக்கு கெடுக்குது. அந்த மாதிரி தான். அதான் உண்மையான தகவல்.
இல்லை, இவ்வளவு புகழின் உச்சிக்கு போனால அந்த பாடியை வாங்க கூட ஆள் இல்லையாம்ல
அதனால தான் அந்த நிகழ்வுகள் ஏற்பட்டுச்சு. வாங்கிட்டு போயிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை.
இறந்த பண்ண. ஆமா,
ஆமாம், யாரும் வாங்குறதுக்கு இல்லைன்னொடனே எப்போ சில்க் ஸ்மிதா பாடி எங்கே இருக்குது, silk smita பாடி எங்கே இருக்குன்னு நினச்சோம். டாக்டர்களே ஒரு மூணு டாக்டர்கள் போல் silk smita பணத்தோட உடல் கொண்டு வாங்க அப்படின்ட்டு அப்பயே செய்திகள் வந்துச்சு. என்ன செய்ய முடியும்? யார் சாட்சி சொல்லுவா? செய்திகள் கசிஞ்சுது வந்தது, அதை செய்திகளாக போட்டாங்க.
எண்பது தொண்ணூறுகளில் மிகப்பெரிய கவர்ச்சி கனியா வாழ்ந்த ஒரு silk smita கடைசி கால இறப்புங்கிறது ரொம்ப மோசமா போயிடுச்சு சார்.
ஏங்க இங்கே மட்டும் இல்லை, மர்லின் மன்றோடைய கடைசி கால வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? மர்லின் மன்றோ இதே மாதிரி தான். இப்படி சில விஷயங்கள் நடிகைகளுக்குள்ளே இருந்திருக்கு.
என்ன காரணங்கிறியா? அதெல்லாம் முன்னாடியே உஷாரா சொத்தை சேமிச்சு வைக்கலையா?
ஆமாம், எத்தனை பேர் பிச்சைக்காரியாக இருந்திருக்காளுங்க நமக்கு தெரியல. நிறைய பேர் கோயிலில் பிச்சை எடுத்து செத்து போயிருக்காங்க சில நடிகைகள். சிலர் வந்து எய்ட்ஸ் வந்து செத்து போயிருக்காங்க.
கவனிப்பாரற்று கிடந்தாங்க. தமிழரசு உதவியெல்லாம் பண்ணலையா? பண்ணாங்கல்ல. அதாவது இந்த பணம் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அந்த மாதிரி இந்த இந்த வருமானம் எப்பவுமே நிரந்தரம் அப்படின்னு நம்பினாங்க என்ன ஆகும்? அந்த காலகாலத்தில் அது கொஞ்சம் சேமித்து வச்சு தனக்குன்னு ஒரு நல்ல துணையை தேடிக்கிட்டு லீகலாக கல்யாணம் பண்ணியிருந்தா டாக்டர் விட்டுரு ஓடுவானா?
கண்டிப்பா.
இந்த லீகல் மேரேஜ், லீகலாக ஒரு மேரேஜ் பண்ணியிருக்கணும் சம சுமிதா. அது தப்பு பண்ணிட்டு நான் நான் நினைக்கிறேன். கல்யாணம் பண்ணியிருந்து ஒரு கணவன் இருந்திருந்தால் சீதா சில்க் ஸ்மிதாவுக்கு இந்த ஒரு அதோகதி மரணம் ஏற்பட்டிருக்குது.
மீண்டும் மற்றொரு நடிகர் நடிகையோட வாழ்க்கை குறிப்பை சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
வாழ்க வளமுடன்.
Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.